அரசாங்கத்திற்கும் எங்களை பற்றி பிழையான ஒரு கருத்து சென்றுவிடக்கூடாது. நாங்கள் அபிவிருத்தியை தடுப்பவர்கள் அல்ல. அதற்காக நான் சில விடயத்தை நான் தெளிவாக இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். ஒரு விடயம்,
இயற்கை நீரேந்து பகுதிகளை அபகரிக்கின்ற முயற்சி. அந்த வகையிலே கல்முனையின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பிரதேசமாக காணப்படுகின்ற கல்முனை பிரதான போலீஸ் நிலையத்தை அண்டியதாகவும், அது மாத்திரமல்லாமல் இப்போது அரச திணைக்களங்களின் அடிப்படையிலே ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருப்பதாக கல்முனை தெற்கு பிரதேச செயலகம்.
ஆனால் அதற்கு பின்னணி இருக்கின்றது. யார் பின்னணியில் இருந்து செயல்படுத்துகிறார்கள் என்பது.
ராஜன், கல்முனை மாநகர சபையினுடைய முன்னாள் உறுப்பினர், அத்தோடு கல்முனை பிரதேசத்தினுடைய மக்கள் சேவகனாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ராஜன். எங்களுடைய பிரதேசத்திலே நடக்கின்ற இந்த அநியாயங்கள், அட்டூழியங்கள், நில ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக இந்த kalmunai net ஊடகத்தினூடாக மக்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற இந்த நிகழ்வை செய்வதற்கு எனக்கு ஏற்பாடு செய்து தந்த ஏற்பாட்டுக்குழு, அத்தோடு எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இந்த காலை நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய கல்முனை பிரதேசத்திலே எந்த அரசாங்கம் வந்தாலும் தமிழர்களின் பூர்வீக நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து வந்தது வழமை. ஆனால் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்கின்றார்கள் என்று பார்க்கின்ற காலகட்டத்தில் எங்களுடைய நீர்நிலங்கள், அதாவது மழை காலங்களிலே நீர் வடிந்து நின்று மக்களை பாதுகாக்கின்ற குளங்கள், நீரேந்திகள் எல்லாம் இங்கு நிரப்பப்பட்டு தனிநபர்களும் அரசாங்கமும் ஆக்கிரமிப்பு செய்வதாக நாங்கள் கண்கூடாக காண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே பல ஆண்டு காலமாக தனியார்கள் தான் எங்களுடைய காணிகளை அபகரித்து வந்தார்கள். அதை நாங்கள் எங்கெங்கெல்லாம் சென்று அதை தடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தடுத்து வந்திருக்கின்றோம். சில விடயங்கள் கைகூடாமல் சென்றும் இருக்கின்றது, எங்கள் கையை மீறி சென்றும் இருக்கின்றது. அப்படியான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இந்த வாழ்ந்து கொண்டிருந்த இந்த காலத்தில் இந்த அரசாங்கம், நல்லாட்சி அரசாங்கத்தை நாங்கள் நம்பியிருந்தும் நல்லாட்சி அரசாங்கமும் எங்களுக்கு கையை விரித்து காட்டிய அந்த நேரத்தில் தற்போதைய அரசாங்கம், அதாவது NPP அரசாங்கம், தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்களின் தலைமைத்துவத்தின் கீழே இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது.
அவர் உண்மையிலேயே ஒரு சிறந்த மனிதர். நான் அவரை 2-3 தடவைக்கு மேலாக பாராளுமன்றத்தில் சந்தித்திருக்கின்றேன். கல்முனை பிரச்சனைகள் சம்பந்தமாக அவருடன் பேசியிருக்கின்றேன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரனின் தலைமையின் கீழ். ஆனால் அவர் கூறுகின்ற பொழுது இனவாதம் மதவாதம் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளாத ஒருவராக தான் இருந்தார். ஆனால் அவர் தமிழர்கள் கல்முனையில் படுகின்ற வேதனைகள் இன்னல்கள் அவர் அறிந்தவராக இருக்கின்றார்.
வணக்கம். நான் தாமோதரம் தென்னரன், மனித உரிமை செயற்பாட்டாளர், கல்முனை. இன்றைய தினம் kalmunai net ஊடக வலையமைப்பிலே ஒரு சிறப்பு சந்திப்பு ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பானது அண்மை நாட்களிலே கல்முனை பிரதேசத்திலே இடம்பெற்று வருகின்ற மக்கள் வெறுக்கத்தக்க சில செயற்பாடுகள் தொடர்பிலான கருத்து பதிவாக இது இருக்கிறது. அந்த அடிப்படையிலே அண்மை நாட்களிலே பேசுபொருளாக மாற்றப்பட்டிருக்கின்ற, மாறிய என்பதை விட மாற்றப்பட்ட ஒரு விடயமாக இருக்கக்கூடிய இயற்கை நீரேந்து பகுதிகளை அபகரிக்கின்ற முயற்சி. அந்த வகையிலே கல்முனையின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பிரதேசமாக காணப்படுகின்ற கல்முனை பிரதான போலீஸ் நிலையத்தை அண்டியதாகவும், இலங்கை வங்கி சுற்றுவட்டத்தோடு, அது மாத்திரமல்லாமல் கல்முனை தெற்கு பிரதேச செயலகம், கல்முனை மாநகர சபை, கல்முனை பிராந்திய சுகாதார மத்திய நிலையம், வீடமைப்பு அதிகார சபை, மாவட்ட காணி பதிவகம், இரிகேஷன் டிபார்ட்மெண்ட், RDA அத்தனை அதிகார சபைகளும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகமும் அமைந்திருக்கின்ற அந்த பிரதேசத்திலே வேண்டுமென்றே திட்டமிட்ட முறையில் எங்காவது உடைக்கப்படுகின்ற கற்கள், மண் கொண்டு வந்து கொட்டப்படுகின்ற இடமாகவும் குப்பை கொட்டப்படுகின்ற இடமாகவும் மாற்றப்பட்டிருந்த ஒரு குளப்பிரதேசம் இன்று தனிநபர் ஒருவரால் இது தன்னுடைய காணி என்று அவர் பலகாலமாக அபகரிக்கின்ற முயற்சி எடுக்கிறார். இதுவரை யாரும் கண்டுகொள்ளவில்லை. இருந்தாலும் கூட இப்போது அந்த பிரதேசத்தை அண்டி வாழுகிற பொதுமக்கள் அந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட அதிகார வரம்புள்ள எல்லை என்பதனால் அந்த கிராம சேவையாளர், அதுபோல் அங்கு வாழுகின்ற செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் நாங்கள் தான் அதை பல தடவையும் தடுத்திருக்கிறோம். தடுத்தும் அந்த குறித்த குளத்தினுடைய அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய திணைக்களங்களுக்கு அறிவித்தல் வழங்கியும் கூட கண்டுகொள்ளவில்லை. ஒரு மதிலோடு இருக்கின்ற போலீஸ் நிலையம் கண்டுகொள்ளவில்லை. கல்முனை மாநகர சபை கண்டுகொள்ளவில்லை. இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே பல தடவைகள் அவரை தடுத்த போது அந்த இடத்துக்கு வந்த கல்முனை போலீஸ் நிலையத்தினுடைய விசேட பொறுப்பு வாய்ந்த ஒரு அதிகாரி எங்களிடம் கூறியிருந்தார், இவருக்கு பைத்தியம் அப்படின்னு. அதை நாங்கள் கடந்து விட்டாலும் கூட இப்போது அரச திணைக்களங்களின் அடிப்படையிலே ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருப்பதாக கல்முனை தெற்கு பிரதேச செயலகம் அல்லது முஸ்லிம் பிரதேச செயலகம் அல்லது கல்முனை பிரதேச செயலகம் அதனுடைய அதிகாரிகள் வந்து அந்த விடயத்தை இது தங்களுடைய அதிகார வரம்பிற்குட்ட பிரதேசம் என்றும் இங்கு ஒரு அரச ப்ரொஜெக்ட் வந்திருக்கிறது என்றும் வந்திருந்தார்கள். நாங்கள் அரசாங்கத்தினுடைய அபிவிருத்தியை தடுக்கின்றவர்கள் அல்ல, எங்களுடைய நோக்கம் அது கிடையாது. ஆனால் ஏன் அது விடுமுறை நாட்களிலே அந்த அரசு அதிகாரிகள் அங்கு வர வேண்டும் என்ற பெரிய கேள்வி இருக்கிறது.
விடுமுறை நாட்களில் தான் அதை செய்ய வேண்டும் என்று அரசு அவர்களை பணித்ததா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த ப்ரொஜெக்டுக்கு எப்போது டெண்டர் கோல் பண்ணினார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. யாருக்கு அந்த டெண்டர் வழங்கப்பட்டது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த இடத்தில் ஒரு கண்ட்ராக்டர் என்ற ஒருத்தர் வந்து நின்று அரசு அதிகாரிகள் பேசுகிற போது தான் பேசிக் கொண்டிருந்தார். அவரிடம் கேட்டோம், டெண்டர் எப்போது கோல் பண்ண, நீங்கள் எப்போ எடுத்தீங்க என்று. அவருக்கு பதிலில்லை. ஞாயிற்றுக்கிழமையில் ஏன் வருகிறீர்கள் என்று அதிகாரிகளிடம் கேட்டால் பதிலில்லை. இவ்வாறான ஒரு நிலை தொடர்ந்து வந்திருக்கின்ற வேளையிலே நாங்கள் அரசு அபிவிருத்தியை தடுக்கவில்லை. அந்த எல்லை கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக எல்லை. ஏன் அந்த அபிவிருத்தி திட்டத்தை கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்டு வழங்கவில்லை என்ற கேள்வி இருக்கிறது முதலாவது. அதே போல அவ்வாறு தான் நீங்கள் யாரோ ஒருவருக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று அரசு தீர்மானித்தால் அந்த அதிகார எல்லையிலே இருக்கின்ற பிரதேச செயலாளர், உங்களுக்கு அவர் பிரதேச செயலாளர் இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு அவர் பிரதேச செயலாளர், அவரிடம் கேட்க வேண்டும் அல்லது அந்த கிராம சேவையாளர்களும் கேட்க வேண்டும். யாரிடமும் அனுமதி பெறவில்லை. அதற்கும் மேலதிகமாக 2021ஆம் ஆண்டு கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தால் அதே இடத்திலே, அந்த இடத்திலே இருக்கின்ற நகர மத்திய பிரதேசமாக அது இருப்பதனால் அங்கு வந்து பல தேவைகளுக்காக செல்லுகின்ற நாவிதன்வெளி பிரதேசத்தை அண்டிய பல பொதுமக்கள் பஸ்ஸுக்காக காத்து நிற்கின்ற பிரதேசம் என்பதனால் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒரு ப்ரொஜெக்டை பிளான் பண்ணி இரிகேஷன் டிபார்ட்மெண்டுடைய இடம் என்பதால் அவர்களுக்கு ஒரு அறிக்கை விடுகிறார்கள். இந்த இடத்திலே ஒரு பஸ் ஹோல் பேருந்து தரிப்பு நிலையம் அமைப்பதற்கு அனுமதித்தார்கள் என்று. உடனடியாக ஓடி வந்து அதே மாதத்திலே அந்த இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் கடிதம் மூலமாக ஒரு கடிதம் அனுப்புகிறார்கள். அது அந்த கரவாகுவட்டை வயல் நிலங்களுக்கு நீர்ப்பாசனம் செய்கின்ற நீரேந்து பகுதி. இந்த பிரதேசத்திலே காணப்படுகின்ற அத்தனை அலுவலகங்களும் இந்த இடம் நிரப்பப்படுவதனால் வெள்ளத்தினால் மூழ்கிவிடும். அது உண்மை, அது உண்மை. அந்த பிரதேசத்தில் நீங்கள் செல்கின்ற போது பார்க்கலாம், கல்முனை வடக்கு பிரதேசத்திற்கு செயலகத்துக்கு அண்மையாக இருக்க கூடிய அரசு திணைக்களங்களுடைய மதில் இப்போ முழுந்துதான் கிடக்கு வெள்ளம் வந்ததால். ஸோ அந்த நியாயத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். வெள்ள அனர்த்தம் ஏற்படும், இதனால் பல நோய்கள் ஏற்படும், விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்று கூறிய அதே திணைக்களம் இதை ஏன் அந்த காரணங்கள் கூறி தடுக்கவில்லை என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த தனிநபர் வருகிற போது ஏன் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை என்ற கேள்வி இருக்கிறது. அதையும் விட இந்த இடம் ஆர்டிஏவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதா என்று தெரியாது. ஆர்டிஏ எல்லை கல்லிட்டிருக்கிறது. இரிகேஷனுடையதா, ஆர்டிஏவினுடைய, மாநகர சபையினுடைய, கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துடைய அல்ல கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்துடைய எல்லையா என்பது இன்னும் தெரியாத ஒரு குளறுபடியான நிலம் அல்லது ஒரு இயற்கை நீரேந்து பகுதி இந்த கல்முனையில் இருக்கிறது. இவ்வாறு அரசு நிர்வாகங்களை சட்டத்திற்கு முரணாக பயன்படுத்துகின்ற ஒரு செயற்பாடு கல்முனையில் அதிகமாக இருக்கிறது.
கல்முனையில் இப்படியான பிரச்சனைகள் நடக்கின்றது என்பது அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கின்றது. ஆனால் அப்படி இருக்கின்ற நேரத்தில் கல்முனை பிரதேசத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா அவர்களுக்கு வழங்கி இன்று கல்முனையிலே மீண்டும் ஒரு இனவாதத்தையும் கலவரத்தையும் உருவாக்குகின்ற செயலாக சில செயற்பாடுகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கண்டும் காணாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். இது இந்த அரசாங்கம் இதை கண்டுகொள்ள வேண்டும், அவரை கேட்க வேண்டும். ஏன் இந்த கல்முனை பிரதேசத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளை நீங்கள் கண்டும் காணாமலும் இருக்கின்றீர்கள் என்று கேட்க வேண்டும். அப்படி கேட்காமல் இருக்கின்ற காரணத்தினால் தான் இன்று கண்மூடித்தனமாக பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது கல்முனையில். குறிப்பாக அண்மைய நாட்களாக ஒரு பிரச்சனை பூதாகரமாக ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பிட்ட கொஞ்ச நாட்களுக்கு முன்னர் ஒரு தனியார் வந்து கல்முனை பிஓசி வங்கிக்கு அருகாமையில், அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு அருகில் பிஓசிக்கு முன்னால் இருக்கின்ற அந்த ரவுண்ட் போர்ட் சந்தியில் அவர்கள் ஒரு தனிநபர் வந்து கல்வேலிகளை அமைத்து அவர் தன்னுடைய காணி என்று சொல்லி குளத்தை அவருடைய காணியாக காட்டினார். சிரிப்பாக இருக்கின்ற அப்படி அவர் தனிய நபர் ஒருத்தர் வந்து அப்படியான பிரச்சனையை ஏற்படுத்துகின்ற போது அந்த முஸ்லிம் நபரிடம் நாங்கள் கேட்டோம், உங்களோட உறுதி இருந்தால் எடுத்துட்டு வாருங்கள், உங்களுடைய சட்டபூர்வமான ஆவணங்களை சமர்ப்பிங்கள், உண்மையிலே உங்களுக்கு அந்த காணி உங்களுடைய பேரில் இருக்கின்றதால் நீங்கள் சட்டப்படி அதற்குரிய நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்ன உடனே அவர் அந்த இடத்தை விட்டு சென்றிருந்தார். ஆனால் அதற்கு பிற்பாடு 4-5 நாட்களுக்கு பிற்பாடு கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்தினால் எடுக்கப்பட்ட முன்னெடுப்பாக ஒரு பிரச்சனை வந்தது. என்னென்று சொன்னால், ஒரு கொந்தராத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்மளுடைய நாட்டின் சாப்பாட்டு உணவகம், அதாவது பொல என்று சொல்வார்கள், அம்பாறையில் இருக்கின்றது, கல்வாஞ்சிக்குடியில் இருக்கின்றது, நம்மளுக்கு அருகில் இருக்கின்ற இடங்களை சொல்லுகின்றேன். இருக்கின்ற பொழுது அப்படியான ஒரு உணவகத்தை அந்த இடத்தில் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டு அதற்கான நிதியையும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், NPP பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதாக நான் அறிகின்றேன். நான் காணவில்லை, அறிகின்றேன். அந்த இடத்திலே ஒரு JCB இயந்திரம், பெக்கோ இயந்திரம் வந்து அந்த இடத்திலே அந்த இடத்தை துப்புரவு செய்ய முனைந்த போது நான் கேட்டேன், இது குளம், குளத்தை துப்புரவு செய்கின்ற யார் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், இது கொந்தராத்துக்காரரால் இதை துப்புரவு செய்ய சொல்லியிருக்கின்றார். அந்த நேரம் கொந்தராத்துக்காரரை நான் அழைத்தேன். நான் இந்த இடத்தில் விளக்கமாக சில விடயங்களை சொல்ல வேண்டும், மக்களுக்கு தெளிவடைய வேண்டும். ஏன்னா முஸ்லிம் மக்கள் நினைக்கக்கூடாது கல்முனையிலே தமிழர்கள் நாங்கள் என்ன செய்ய வந்தாலும் தடுக்கின்றார்கள் என்று நினைக்கக்கூடாது. அரசாங்கத்துக்கும் எங்களை பற்றி பிழையான ஒரு கருத்து சென்று விடக்கூடாது. நாங்கள் அபிவிருத்தியை தடுப்பவர்கள் அல்ல. அதற்காக நான் சில விடயத்தை நான் தெளிவாக இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். ஒரு விடயம்,
இந்த இடம் மாத்திரமல்ல, இதுபோல பல இடங்கள் நாங்களும் தொடர்ந்து முயற்சிக்கிறோம், தடுக்கிறோம். இவ்வாறு தடுப்பதனால் நேற்றைய தினம் நான் கொழும்பிலே இருந்தேன். 2-3 சந்திப்புகள். அங்கே எனக்கு ஒரு தகவல் பரிமாறப்பட்டது. கல்முனையிலே அம்பாறையின் மாவட்ட அதிகாரி ஒருவர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். என்னுடைய பெயரை குறிப்பிட்டு, இவர் தான் இந்த இடத்துல வார திட்டங்கள்லாம் தடுக்கிறார்கள். என்னுடைய நோக்கம் தடுப்பதல்ல, அல்லது எங்களை போன்ற செயற்பாட்டாளர்கள் பொதுமக்களுடைய நோக்கம் அதை தடுப்பதல்ல, சட்டத்துக்கு முரணாக செய்வதை தடுக்கிறோம். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
கல்முனையிலே வாடி வீட்டு வீதியிலே ஒரு குளம் நிரப்பப்பட்டிருக்கிறது. கல்முனை கடற்கரை வீதியிலே ஒரு தோணா நிரப்பப்பட்டிருக்கிறது. கடந்த வருடத்துக்கு முதல் 2023 பெரிய நீலாவணையிலே ஒரு தோணாவை நிரப்ப முற்பட்டிருந்தார் ஒரு கல்முனையினுடைய பிரபலமான அரசு அதிகாரி. அதை தடுத்திருந்தோம். அந்த தோணாவையும் கடந்து ஒரு சட்டவிரோத ஆவணத்தோடு ஒரு அதிகாரி வந்து இது ஆயுர்வேத திணைக்களத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அதையும் கல்முனை வடக்கு பிரதேச அனுமதியோடு ஒதுக்கி இருக்கிறார்கள் என்ற ஒரு சட்டவிரோத ஆவணத்தோடு வந்து அதை நிரப்ப முற்பட்டார். அதை தடுத்திருக்கிறோம். இவ்வாறு தொடர்ந்து இங்கே இடம்பெறுகிறது. இதை ஏன் உரிய திணைக்களங்கள் கண்டுகொள்ளவில்லை என்பது கேள்வி. இது ஏன் உரிய அரசு அதிகாரிகளுக்கு அல்லது அரசுக்கு கொண்டு சேர்க்கப்படவில்லை என்பது கேள்வி. நாங்கள் அதை தடுக்கிற போது அல்லது எங்களுக்கு பிரதேச செயலாளராக இருக்கின்ற கல்முனை வடக்கு பிரதேச செயலாளரோ அல்லது அதனுடைய அதிகாரிகளோ வருகிற போது அவர்கள் கூறுவார்கள், உங்களுக்கு காணி அதிகாரம் கிடையாது, நீங்கள் முழுமையான அதிகாரம் பொருந்திய பிரதேச செயலகம் இல்லை, அதனால் நீங்கள் தடுக்க முடியாது, இதற்காகத்தானா நீங்கள் அந்த செயலகத்திற்கு இன்னும் அந்த அதிகாரத்தை வழங்க மறுக்கிறீர்கள், தடுக்கிறீர்கள் என்ற கேள்வி இருக்கிறது. அதே நேரம் அவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்றால் இந்த அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? அவர்கள் ஏன் இதை தடுக்கவில்லை, ஏன் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி இருக்கிறது அல்லவா? எனவே அத்தனை அரசு திணைக்களங்களும் இதை கண்மூடி பார்த்து கொண்டிருந்த அத்தனை திணைக்களங்களும் உடனடியாக சட்டத்துக்கு முன் நிறுத்தப்பட்டு இந்த விடயங்கள் ஆராயப்பட வேண்டும் என்று நாங்கள் அரசுக்கு பல அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை பார்க்கிற அரசு திணைக்கள அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரசனுடைய பிரதிநிதிகளாக இருந்தாலும் சரி, மக்கள் பிரதிநிதிகளாக இருந்தாலும் சரி, இந்த விடயத்தை அரசுக்கு கொண்டு போய் சேர்த்து நாங்கள் யாருக்கும் பாதகமாகவோ சாதகமாகவோ இதை பேசவில்லை. இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும், இலங்கையினுடைய நல்ல அபிவிருத்தி திட்டங்கள் நல்ல முறையிலே நடைபெற வேண்டும் என்பதை விரும்புகிறோம் என்பதையும் இந்த இடத்தில் கூறுவதோடு, இந்த ப்ரொஜெக்டுக்கு கொண்டு வரப்பட்ட நிதி தேவையற்றது என்று நான் கருதுகின்றேன். அந்த இடத்தையும் நான் இதை பதிவு செய்கின்றேன். ஏனென்றால் கல்முனையிலே தேவையற்ற பல அரச கட்டடங்கள் இப்போதும் இருக்கிறது. உதாரணமாக கல்முனையில் இருக்கின்ற பேருந்து தரிப்பிடத்திற்கு மேலே பல கடைகள் பூட்டப்பட்ட நிலையிலே பல வருடமாக இருக்கிறது. அதை திறந்து பயன்படுத்தலாம், நிதியை சேகரிக்கலாம். இவ்வாறான ஒரு நடைமுறையை இந்த அரசு பின்பற்ற வேண்டும். சிறப்பாக செயற்படுகிறதாக நாங்கள் கருதுகிறோம். இந்த அரசு இதையெல்லாம் இந்த அரசு பார்க்க வேண்டும். அதே போல இந்த இடத்தில் மீண்டும் கூறுகிறோம், இவ்வாறான விடயங்களை தடுக்கக்கூடிய அதிகாரத்தை கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு வழங்குங்கள் என்ற கோரிக்கையை இந்த இடத்தில் நாங்கள் மீண்டும் மீண்டும் பல தடவை வலியுறுத்தினாலும் இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாகவும் அதை கூறுகின்றேன். அந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு அந்த அதிகாரங்கள் வழங்கப்பட்டு இந்த இயற்கை பகுதிகளும் அரச காணிகளும் அரச வளங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நான் கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
எனது பெயர் திருமதி சுந்தரராஜ நித்யேஸ்வரி. நான் மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்திலும் சமூக செயற்பாட்டாளராக கல்முனை வடக்கு பிரதேசத்தின் செயலகத்தின் செயல்பட்டு வருகின்றேன். தற்போது கல்முனை வடக்கு பிரதேசத்தின் கீழ் நில ஆக்கிரமிப்பு தொடர்ந்து செயற்பட்டு கொண்டு வருகின்றது. கல்முனை ஏற்கனவே கல்முனை வன்சியில் இருந்த குளத்தை அடைத்து கட்டடங்கள் கட்டப்பட்டு தற்பொழுது மழை காலங்கள் வந்தால் கிராமத்தில் வாழ்கின்ற மக்களின் வளங்களில் வெள்ளத்தில் நீர் மூழ்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, தற்பொழுது கல்முனை பிஓசி வங்கிக்கு எதிராக உள்ள நிலத்தை ஒரு தனி நபர் வந்து போஸ்கட்டையும் கம்பி ரோலோடையும் வந்திருந்தார். அவர் அந்த வளவை அடைப்பதற்கு முன்வந்தபோது நாங்கள் கல்முனை வடக்கு பிரதேசத்தின் சமூக செயற்பாட்டாளர்கள் சேர்ந்து அதை தடை செய்திருந்தோம். அவர் 30 வருட காலமாக காணி உறுதி வைத்திருக்கிறார் என்றார். இந்த காணி உறுதியை எடுத்து வாருங்கள் பார்ப்போம், யார் தந்திருக்கிறார்கள் என்றால் ஒருத்தரும் தரவில்லை. ஆனால் அதற்கு பின்னணி இருக்கின்றது. யார் பின்னணியில் இருந்து செயல்படுத்துகிறார்கள் என்பது தற்போது விளங்கி கொண்டது. அவர் வந்தது ஒரு பைத்தியக்காரன் என்ற அதே நேரத்தில் நாங்கள் அவர் வந்த நேரம் கல்முனை போலீஸுக்கு அறிவித்தல் கொடுத்திருந்தோம், ஆர்டிஏக்கு அறிவித்தல் கொடுத்திருந்தோம், நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு அறிவித்தல் கொடுத்திருந்தோம். எவரும் சமூகம் அளிக்கவில்லை. காரணம், இவர்கள் பின்னணியில் இருக்கின்றவர்கள் அவர்களுக்கு ஒத்தாசையாக போகின்றார்கள் என்றது எங்களுக்கு தெளிவாக தென்படுகின்றது. கல்முனை போலீஸும் கூட எங்களுக்கு எந்த விதத்திலேயும் அங்கு சமூகம் அளிக்கவில்லை. நாங்கள் என்ன செய்தோம், அந்த இடத்துல அரச காணி என்பது என்ற பேர்பலகையை நாங்கள் நாட்டிவிட்டு அவர் போஸ்ட்களையும் கம்பிகளையும் அள்ளி கொண்டு சென்று விடுங்கள் என்று கூறினோம். அதற்கு பிறகு ஒரு 3 நாள் தொடர்ந்து ஒரு வியாழக்கிழமை நடந்தது, சனி ஞாயிற்றுக்கிழமையில் அடுத்த கட்டம் தொடர்கின்றது. ஒரு மற்ற பெரியவர்கள் என்று தான் நான் கூற வேண்டும். அவர்கள் சமூகம் அளித்திருந்தார்கள், வந்து பார்த்தார்கள் யார் இந்த இதை தடை செய்கிறதா யார் இதுன்றது. கல்முனை வடக்கு பிரதேசத்தின் செயலகத்தின் கீழே அந்த பிரிவில் இருக்கிற கிராம சேவையாளர் இருக்கிற பிரதேச செயலாளர் இருக்கிற எதென்றாலும் அவர்களோட அனுமதி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் யாரிடமும் அனுமதி பெறவில்லை. தங்களுடைய அதாவது திறந்த வீட்டுக்குள்ளே நாய் கூறுற மாதிரி தான் இந்த கல்முனை பிரதேசத்தின் செயலகத்துக்கு கீழே நடைபெற்று கொண்டு வருகின்றது. காரணம், அந்த காணியை அடைத்தால் நீர்கள், அதாவது மழை காலங்களில் தேங்கி வடிந்து குளத்துக்குள் போகின்ற நீர் அவ்வளவும் திரும்பி பார்க்கிற நிலையில இருக்கும். வளைத்து வங்கி இருக்கின்றது, பிரதேச செயலம் இருக்கின்றது, காணி அபிவிருத்தி காணி காரியாலயம் இருக்கின்றது, சமுத்திய காரியாலயம் இருக்கின்றது, பஸ் ஸ்டாண்ட் இருக்கின்றது, பஸ் தரிப்பு நிலையம் இருக்கின்றது, எல்லாம் இருக்கின்றது. அந்த சென்ற வருடம் காரியாலயங்கள் எல்லாம் முழங்கால கிட்ட தண்ணி.
அந்த இடத்திலே அவர் துப்புரவு செய்து கொண்ட பிறகு கொந்தராத்துக்காரரை கூப்பிட்டார். கொந்தராத்துக்காரர் வந்து சொன்னார், எனக்கு நான் செய்யவில்லை, எனக்கு பிரதேச செயலகத்தால் எனக்கு கொந்தராத்து வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்திலே சிலர் இருந்து சாப்பிடுவதற்கான கட்டுகளை அமைத்து இந்த இடத்தில் ஒரு கட்டுமான பணியை மேற்கொள்ள சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கு நிதியும் ஒதுக்கப்பட்டு வந்திருக்கிறது. நான் அந்த வேலையை ஆரம்பிக்கின்றேன் என்று சொன்னார். அந்த இடத்திலே நான் கேட்டேன், இதுக்கு இந்த பிரதேச செயலகம் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், தெற்கு பிரதேச செயலகத்தால் எங்களுக்கு அனுமதி தரப்பட்டிருக்கின்றது. ஆனால் உண்மையிலே நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், இங்கு கல்முனை வடக்கு பிரதேச செயலகம், தெற்கு பிரதேச செயலகம், இரண்டு பிரதேச செயலகம் இருக்கின்றது. அந்த இரண்டிலே வடக்கு பிரதேச செயலகத்துக்குள்ளே தான் இந்த கல்முனை தரவ பிள்ளையார் ஆலயத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது கல்முனை வடக்குக்கு. அதே மாதிரி தெற்குக்கும் அதற்குள்ளே சில இடங்கள், அதாவது கல்முனை மூன்றிலே ஒரு பகுதி முஸ்லிம் பிரதேச செயலகம், அதாவது தெற்கு பிரதேச செயலகத்துக்கு இருக்கின்றது, இல்லை என்று நாங்கள் கூறவில்லை, அந்த பிரதேசத்தில் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் தற்பொழுது வந்து இந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்கின்ற இடம் வந்து கல்முனை வடக்கு பிரதேச செயலாளரின் எல்லைக்குட்பட்ட பிரதேசமாக அது இருக்கின்றது. அந்த வகையிலே நான் கேட்டேன், இது வடக்கு பிரதேச செயலர் எல்லைக்குள் இருக்கின்ற இடத்தை நீங்கள் ஆக்கிரமிப்பு செய்திருக்கின்றீர்களே என்று கேட்டால் அவர் சொன்னார், எனக்கு தெரியாது. அப்ப நான் சொன்னேன், உங்களுக்கு கொந்தராத்த தந்த பிரதேச செயலகத்து உத்தியோகஸ்தர்களை அல்லது பிரதேச செயலாளரை இந்த இடத்தில் அழையுங்கள் என்று கேட்டுவிட்டு நான் உடனடியாக வடக்கு பிரதேச செயலாளருக்கு தொலைபேசி மூலம் அழைத்திருந்தேன். அவர் கூறினார், நான் டிசிசி மீட்டிங்கு சென்று கொண்டிருக்கின்றபடியால் நான் சென்று வந்து அதை பார்க்கின்றேன், ஆனால் எங்களிடம் எந்தவித அனுமதியும் பெறப்படவில்லை, எங்களிடம் யாரும் கேட்கவும் இல்லை, என்ன நடக்குது என்றே எங்களுக்கு தெரியாது என்று சொல்லி அந்த வாக்கை அவர் தந்தார். அந்த நேரம் நான் அவரிடம் கூறினேன், உங்களுடைய இந்த இடத்துக்குரிய கிராம உத்தியோகஸ்தர் யார் என்று கேட்டேன். கேட்கின்ற பொழுது அவர் உடனடியாக கிராம உத்தியோகஸ்தரை அந்த இடத்திலே அனுப்பியிருந்தார். அவரோடு சேர்ந்து காணி பிரிவிலே வேலை செய்கின்றவர்கள், அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற ஏனைய உத்தியோகஸ்தர்களும் வந்திருந்தார்கள். அதே நேரம் கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்தில் இருந்தும் உத்தியோகஸ்தர்கள் அந்த இடத்திலே வந்திருந்தார்கள். வந்திருந்த நேரம் இரண்டு பிரதேச செயலாளர் பிரிவினரும் பேசிய பொழுது வடக்கு பிரதேச செயலகத்துக்கு எந்த விதமான தெளிவூட்டலோ எந்த விதமான ஒரு பேச்சுவார்த்தையோ எதுவும் அவரோட கதைக்காமல் பேசாமல் அவர்களுக்கு தெரியாமல் அந்த பிரதேசத்தினுடைய கிராம உத்தியோகஸ்தர்கள் கூட தெரியாமல் அந்த இடத்தில் கட்டுமான பணியை மேற்கொள்ள முனைந்திருக்கின்றார்கள். இது ஒரு இனவாதமான ஒரு பிரச்சனை ஏற்படுத்துகின்ற செயலாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு என்று ஒரு வடக்கு பிரதேச செயலகம் இருக்கின்றது, அங்கே பிரதேச செயலாளர் இருக்கின்றார், கிராம உத்தியோகஸ்தர் இருக்கின்றார். அப்படி அடிமட்டமான ஒரு கிராம உத்தியோகஸ்தர்கள் கூட தெரியாமல் இப்படியான கட்டுமான பணிகளை மேற்கொள்கின்றார்கள் என்றால் எங்கேயோ இருந்த ஒரு பூதம் வந்து அவர்த்த ஒளிய வாரமாய்தான் எங்களோட பார்வையில் தெரிகின்றது. இதுதான் கடந்த காலங்களிலும் கல்முனையிலே அபிவிருத்தியை தடுத்தார்கள், தமிழர்கள் அபிவிருத்தி செய்ய விடாமல் நிப்பாற்றார்கள், ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் என்ற பொய்யான போலியான பிம்பத்தை காட்டியதற்கு காரணம், இப்படி எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதேச செயலாளரோடையோ அல்ல கிராம உத்தியோகத்தரோடையோ இல்லை எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற ஆலயங்களையோடையோ ஒரு நிர்வாக சபைகளுடையோ பேசாமல்.
காரணம் என்னன்னு சொன்னால், அதில் கொண்டு ஆடியாக்கள் உடைக்கின்ற பொருட்களை அவ்விடத்துக்குள் நிரப்பப்படுகின்றது. இது முன்கூட்டியே, அதாவது முன்கூட்டியான நோக்கம், இதை அடைக்க வேணும் என்ற நோக்கத்தோடு தான் சில செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதில் கல் உடைந்த கற்களையும் குப்பைகளையும் கொண்டு கொட்டித்தான் நிரப்பப்படுகின்றது. ஆனால் இது பார்க்கின்ற வேளையில் இது திட்டம் போட்டு செயற்படுத்தப்படுகின்றது. இந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்யப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் இந்த கற்களையும் குப்பைகளையும் கொட்டி அந்த இடத்தில் நிரப்பிவிட்டு அதில் பெட்டி கடைகளை அவர்களுக்குள்ளே அந்த பெட்டி கடைகளை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பெட்டி கடையை போட்டு ஒரு மீன் சிறு மீன்களை வியாபாரம் செய்கிறதும் பழங்களை வியாபாரம் செய்கிற மாதிரி அந்த இடத்தில் வைத்துவிட்டு திரும்ப இதை கட்டடம் கட்டுவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது வந்து இந்த காணி வந்து ஆடியையும் நீர்ப்பாசன திணைக்களமும் பொறுப்படுத்தியிருக்க வேண்டும். ஏன் அவர்கள் வரவில்லை? கல்முனை பிரதேச செயலாளருடன் ஏன் கதைக்கவில்லை? ஏன் கிராம சேவையாளருடன் கதைக்கவில்லை? கிராம சேவையாளர் அந்த இடத்துக்கு சென்றிருந்த போது, இது எனக்கு இந்த பிரதேசத்துக்குரியப்பட்ட இடம், நான் விடமாட்டேன், எனக்கு பிரதேச உங்களுக்கு சொன்னா சரி, உங்களுக்கு அனுமதி தந்தா சரி, எடுத்தா சரியான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, பிரதேச கிராம சேவையாளர் சொன்னார், எனக்கு என் கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் அனுமதி தந்தாதான் நான் இந்த இடத்துல செயல்படுத்த விடலாம், ஆனால் அனுமதி தர இயலாது. இதில் செயற்பாட்டாளர்கள் முழுமையாக நின்று இரவு பகலாக பாதுகாக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது எங்களுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் நிலங்களை. இப்படியும் எங்கேயாவது பிரதேச செயலகத்தை பாதுகாக்கிற பிரதேச செயலகங்கள் இருக்கின்றதா? இந்த நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்வதற்காகத்தான் எங்களுடைய பிரதேச செயலகம் இப்படி பின்போட்டப்பட்டு வருகின்றது. ஆனபடியால் இந்த இடத்தில் இந்த சாப்பாட்டு கடை, அதாவது பாரம்பரிய உணவு நிலையத்தை அமைப்பதென்று சொன்னால் இந்த பாராளுமன்ற உறுப்பினரோ பிரதேச தெற்கு பிரதேச செயலகமோ வடக்கு பிரதேச செயலாளருடன் கதைத்து அந்த நிதியை எப்படி செய்யலாம் என்றதை ஒரு ஆலோசனை பெற்றிருக்க வேண்டும். எந்த விதமான ஆலோசனையும் பெறவில்லை. பிரதேச செயலாளருக்கும் தெரியாது, கிராம சேவையாளருக்கும் தெரியாது. ஆனால் இதை எல்லாவற்றுக்கும் காரணம் பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். அவர் எல்லா மக்களுக்கும் தேவையான ஒரு அமைச்சர்.
அவர் எல்லா மக்களையும் சமமாக பார்க்க வேண்டும். ஆனால் அந்த இடத்தில் அவங்கள் இனத்துக்குத்தான் உதவி செய்கிறார்களே தவிர மற்ற மக்களை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் இல்லை. தமிழ் மக்கள் மிகவும் கஷ்டப்படுறார்கள். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் இருக்கின்ற கல்முனை மக்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். யார் இதை பார்க்கிறார்கள்? ஆனபடியா தயவு செய்து இந்த நீர்ப்பாசன திணைக்களமோ அல்லது இந்த ஆர்டிஏயோ அல்லது இதை போலீஸ் பொறுப்பதிகாரிகளோ இதில் முழுமையான பங்கெடுத்து இதற்குரிய நடவடிக்கையை பார்க்க வேண்டும். அதே நேரம் எம்பியா இருக்கின்ற ஆதம்பாபா அவர்களும் இதில் கண்காணிப்பு செலுத்த வேண்டும். அதே போல மாவட்ட செயலாளரும் இதை பங்களிப்பு செய்ய வேண்டும் என்பதை கேட்டு விடைபெறுகிறேன்.